கேரளாவில் கொஞ்சம் பேர் இருக்காங்க.
இல்ல, அவங்க இங்க தங்குறாங்களா?
வந்துட்டு போறாங்க, வந்துட்டு போறாங்க.
வந்துட்டு
நம்ம அவங்களோட புகைப்படங்கள் தான் இந்த காட்சிப்படுத்திருக்கோம்.
இப்படிதான் கட்டி வாழ்ந்தாங்க அதெல்லாம் சொன்னாங்க.
இது இப்போ இந்த பெருந்தேவியோட கோவில் கோத்தர் வளாகம். இந்த பனியனோட கோத்தர் பழங்குடி இவங்க வந்து 1200 பேர் மட்டுமே.
கொஞ்சம் சைடு.
சோலை நாயக்கன் தான் பண்ண முடியும். அவங்க மட்டும்தான் இருக்காங்க. காட்டுநாயக்கன் இல்லை மேடம், நமக்கு மைக்ரேஷன் ட்ரைப் ஒருத்தர் இருக்காங்க. ஒவ்வொரு கேரளா கர்நாடகா மட்டும் மைக்ரேட் ஆகிறாங்க. கேரளாவில் கொஞ்சம் பேர் இருக்காங்க.
இல்ல, அவங்க இங்க தங்குறாங்களா?
வந்துட்டு சண்டை போடுறோம், பக்கத்துலேயே தான் இருக்கும். ஆனால் ரொம்ப சத்தமாக பேசிக்கணும். ஏன்னாக்கா மனங்கள் வந்து தூரம் போயிடுறோம். அந்த தூரம் போகிற மனங்களோட கடவுள் வெளியே போயிடுறாரு. அப்போ இவங்க பாட்டு பாடி கூப்பிடுறாங்க விளக்கே.
இப்படிதான் கட்டி வாழ்ந்தாங்க அதெல்லாம் சொன்னாங்க.
இது இப்போ இந்த நாகன்பள்ளின்ற கிராமத்துலலாம் பனியர் கிராமத்துலேருந்து இன்ன வரைக்கும் கூரை வீடு தான், 15 ஃபீட் வீடு தான் இருக்கு. அவங்களோட புகைப்படங்கள் தான் இந்த காட்சிப்படுத்திருக்கோம். இது வந்து நீலகிரி மாவட்டத்தில் தோடர், கோத்தர், இருளர், குறும்பர், பனியர், காட்டுநாயக்கன் அவங்களோட வாழ்வியல் முறை சார்ந்த புகைப்படங்கள் தான் இருக்கு. நீங்கள் இந்த புகைப்படங்களை பற்றி ஏதாவது கேட்டாங்க. இந்த பெருந்தேவியோட கோவில். ஆமாம், அவங்க வந்து இயற்கையை மட்டும்தான் வழிபாடு பண்ணாங்க. உருவ வழிபாடு இயற்கையை மட்டும்தான் இருக்கும். இது வந்து எப்படி இது உருவ வடிவம் சொல்றதுனாக்கா, மரங்களின் வடிவம் தான் இந்த கோவில். இது வந்து இயற்கையை ரொம்ப நேசிக்கிறாங்க. வானவில் வடிவம், இந்த அரை வட்ட வடிவம் வந்து வானவில் வடிவமான ஒரு கோவில். இந்த கோவிலை தான் இவங்க வந்து வழிபாடு. இது நான் ஜேர்னலிஸ்ட் பற்றி நான் இதுக்கு மேலே இருக்கிற ஒரு ரொம்ப 6000 வருஷம் பழமையானது அந்த பாறை வடிவம். இந்த மலை வந்து 4000 வருஷத்துக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு அறிவு சார்ந்த மக்கள் வாழ்ந்ததுக்கான சுவடு வந்து அந்த பாறை வடிவம். அந்த இளவட்ட கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கல் வந்து இந்த கல் தூக்கினா தான் திருமணமே நடக்கும் ஆண்கள். வேற ஏதாவது தெரிஞ்சுக்கணும்?
எல்லாமே எப்போ வாங்குறாங்களோ அப்பதான்.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து பலமாக எப்போ வரீங்களோ அப்போ இவங்க வந்து காட்டு நாயக்கர் இவங்க அங்கே இருக்காங்க.
இது என்ன பண்றாங்க?
இது ஆக்சுவலாக என்ன பண்ணுறாங்கனாக்கா, இது வந்து மூதாதையர் வழிபாடு தான். எந்த பழங்குடி மக்களுமே ஒரு அவங்களோட மூதாதையரை தான் வழிபாடு பண்ணுவாங்க. மூதாதையரை வழிபடும் போது அவங்க சாமி வர வைக்கிறதுக்காக அந்த சலங்கை கால் வச்சு கும்பிடுவாங்க சாமி.
பாகற்காய் வந்து மருத்துவ குணம் தாவரங்களை வந்து அதிகமாக பயிரிடுவாங்க. இந்த மருத்துவம் செய்கிறதுல வந்து காட்டு நாயக்கர் வந்து முழு குடும்பர் மற்றும் ஆண் குடும்பத்தில் வந்து சிறப்பாக இருக்காங்க. மண்பாண்டம் செய்கிறதுல வந்து அவங்க தான் பண்றாங்க. மண்பாண்டம் கோத்திரத்தை வந்து வரலாறுன்னு சொன்னாங்க. இந்த பனியரோட இந்த பாடலை மண்ணை பற்றி உங்களுக்கு தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கேன். என்ன விஷயம்னா, இந்த எல்லா பழங்குடி மக்களுக்கும் ஒரு அடையாளம் இருக்கும். நீங்கிட்ட இருக்க மாதிரி இருக்கும். இப்போ வந்து பணியர் பழங்குடி மக்களோட அடையாளம்.